வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. ஒரு வட்டம் நான்கா பிரிக்கப்பட்டிருக்கு. இடது மேல் ஓரத்துல ஒரு முக்கோணம் இருக்கு. இப்ப அதே வட்டம் தான் ரெண்டாவது படத்துல இருக்கு. பட் அந்த இடது மேல் ஓரத்துல இருந்த முக்கோணம் வலது மேல் ஓரத்துக்கு வந்துருச்சு. அதே நேரம் 180 டிகிரி தற்சுழற்சி அடைஞ்சு கீழ் நோக்கி இருக்கிறதா மாறிடுச்சு. ஸோ இதே தான் அடுத்த செட் ஆஃப் டயக்ராம்ஸ்லையும். முதல் டயக்ராமை பாருங்க. வட்டம் நான்கா பிரிக்கப்பட்டிருக்கு. இடது கீழ்ப்பக்கம் இருக்கிற முக்கோணம் அந்த பக்கம் போகணும்னா வலது கீழ்ப்பக்கமா போகணும். அதே நேரம் முக்கோணம் தற்சுழற்சி அடைஞ்சு 180 டிகிரிக்கு மேல் நோக்கி இருக்கிற முக்கோணம் கீழ் நோக்கி இருக்கிறதா போகணும். எந்த படம் இருக்கு? படம் டி இருக்கு. ஸோ டியை டிக் பண்ணிக்கோங்க. இதுதான் சரியான விடை. கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. ஒரு முக்கோணத்தின் மூன்று முனைகள்லையும் ஒரு புள்ளி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பக்கம் போகணும்னா இந்த மூன்று பாசிகளும் மையத்தை நோக்கி போற மாதிரி ரெண்டாவது படம் இருக்கு. அப்ப இதே மாதிரி தான் நமக்கு அடுத்த செட் ஆஃப் படங்களும். ஒரு சதுரம் கொடுக்கப்பட்டிருக்கு. சதுரத்தின் நான்கு முனைகள்லையும் நான்கு பாசிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பக்கம் போகணும்னா இவைகள் நான்கு மையத்தை நோக்கி போகணும். அது மாதிரி எந்த படம் இருக்குன்னு பாருங்க. படம் சி இருக்கு. சியை டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை. கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. முதல் படம் சதுரம், சதுரத்துக்குள்ள வட்டம், வட்டத்துக்குள்ள முக்கோணம். இந்த வரிசை 2 3 1 அப்படின்னு ஆர்டர் மாறுது. வட்டம், முக்கோணம், சதுரம். இதுல இரண்டாவது படமா இருக்கிறது ஷேட் ஆகுது. அதே நேரத்துல சதுரம், முக்கோணம் 180 டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுழற்றப்பட்டிருக்கு. இந்த லாஜிக்கை ரெண்டாவது செட் ஆஃப் டயக்ராமுக்கு கொண்டுட்டு போங்க. முக்கோணம், சதுரம், வட்டம். இப்ப 2 3 1 ஆர்டருக்கு இதை மாத்தினா சதுரம், வட்டம், முக்கோணம், வட்டம், முக்கோணம் 180 டிகிரி சுழற்றப்படணும். ரெண்டாவது படம் ஷேட் ஆகணும். அப்படி இருக்குன்னா அப்ப இது எங்க இருக்கு? ஆப்ஷன் பி டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை.
கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. 180 டிகிரி தற்சுழற்சி அடைஞ்சிருக்கு. கிளாக் வைஸ்ல சுத்தினாலும் சரி, ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தினாலும் சரி. ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தியிருக்கேன். முக்கோணம் இடது கீழ்ப்பக்கம் இருந்தது, வலது மேல் பக்கம் போயிடுச்சு. மிச்ச படங்கள் எல்லாம் அதுக்கு பின்னாடி இருக்கிற மாதிரி அதே ஆர்டர்ல இருக்கு. இதே லாஜிக்கை நம்ம ரெண்டாவது செட்ல பயன்படுத்த போறோம். படத்தை 180 டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்தினோம்னா ஹெக்ஸகன் இடது கீழ்ப்பக்கம் இருக்கிறது வலது மேல் பக்கம் ஆயிரும். மிச்ச படங்கள் எல்லாம் அதுக்கு பின்னாடி இருக்கிற மாதிரி அதே ஆர்டர்ல இருக்கு. அப்ப இது எங்க இருக்கு? ஆப்ஷன்ஸ்ல தேடுங்க. ஆப்ஷன் ஏல இருக்கு. டிக் பண்ணிக்கலாம். கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. ஒரு வட்டம் இருக்கு. அந்த வட்டத்துக்கு உள்ள ஒரு செவ்வகம் இருக்கு. இது 180 டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுற்றப்பட்டிருக்கு. அதே நேரம் உள்ள இருக்கிற செவ்வகம் கொஞ்சம் வெளியில வந்திருக்கு. ஸோ இந்த லாஜிக்கை நம்ம அடுத்ததுல பயன்படுத்த போறோம். கொடுக்கப்பட்டிருக்கிற வட்டத்துக்குள்ள ஒரு செவ்வகம் இருக்கு. இதை 180 டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்தினேன்னா இடது கீழ்ப்பக்கமா இருக்கிற அந்த செவ்வகம் வலது மேல் பக்கத்துக்கு போயிரும். அதே நேரம் அது வட்டத்துல பாதி நகர்ந்ததா இருக்கணும். ஸோ இது மாதிரி படம் எங்க இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் ஏல இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை. கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. இந்த முதல் படத்துல இருக்கிற மேல் பக்கம் இருக்கிற கருப்புல இருக்கிற செவ்வகம் அடுத்ததா மாறும்போது 90 டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல திரும்பி நிக்கிறது தான் ரெண்டாவது படம். ஸோ இந்த லாஜிக்கை நம்ம அடுத்ததுல பயன்படுத்த போறோம். இப்ப மேல இருக்கிற ஒரு டம்பிள் ஷேப் இருக்கு இல்லையா, அதை 90 டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல திருப்பினோம்னா ஒரு டம்பிள் மேல இன்னொரு டம்பிள் உட்கார்ந்த மாதிரி ஒரு உருவம் கிடைக்கணும். இதுதான் தேவையான படம். ஸோ இது மாதிரி படம் எங்க இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் சில இருக்கா? சியை டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை.
கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. ஒரு வட்டம் ரெண்டு விட்டங்களால சரிபாதியா பிரிக்கப்படுது. பிரிக்கப்பட்ட அந்த மைய புள்ளியில ஒரு சின்ன வட்டத்தை நம்ம வைக்கிறோம். அதே மாதிரி தான் அடுத்த லாஜிக்கு. ஒரு சதுரம் மூலை விட்டங்களால சரிபாதியா பிரிக்கப்படுது. அப்ப அந்த மூலை விட்டங்களினுடைய சந்திக்கும் புள்ளியில நான் இன்னொரு சதுரத்தை வைக்கணும். வட்டத்துக்கு நடுவுல வட்டத்தை வச்சோம்னா சதுரத்துக்கு நடுவுல சதுரத்தை தான் வைக்கணும். ஸோ இது மாதிரி படம் எங்க இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் பி தான் வரும். டிக் பண்ணிக்கோங்க, அதுதான் சரியான விடை. கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு ஹெக்ஸகன். அடுத்த படத்துல ஹெக்ஸகனை ரெண்டா பிரிச்சு ரெண்டையும் உள்பக்கமா திருப்பி இருக்கோம். அந்த எதிரெதிர் பக்கங்கள் ஒன்று சேர்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் லாஜிக். இப்ப அடுத்ததுல பாருங்க, இரண்டு முக்கோணங்களின் முனைகள் ஒட்டி கொண்ட மாதிரி இருக்கு. இப்ப நான் என்ன செய்யணும்? எதிரெதிர் பக்கங்களை ஒண்ணு சேர்க்கணும், நடுவில் இருக்கிறத அப்படி உடைச்சு விடணும். அப்ப டைமண்ட் ஷேப் கிடைக்குது. ஸோ இது மாதிரி படம் எங்க இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் சில இருக்கா? சியை டிக் பண்ணிக்கோங்க, அதுதான் சரியான விடை.
கீழே 4 படங்கள் கொடுத்திருக்காங்க. முதல் படம் கண், இரண்டாவது படம் பூத கண்ணாடி, மூன்றாவது படம் காது, நான்காவது படம் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப கண்ணை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்னா சுத்தி இருக்கிற பொருட்களை எல்லாம் பார்ப்போம். அதுவே கொஞ்சம் பெரிதுபடுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா பூத கண்ணாடியை பயன்படுத்துவோம். காதை வச்சு என்ன பண்ணுவோம்? சுத்தி இருக்கிற ஒலிகளை கேட்போம். இன்னும் சத்தமா கேட்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒலிபெருக்கியை பயன்படுத்துவோம். அப்ப கீழே இருக்கிற ஆப்ஷன்ஸ்ல ஒலிபெருக்கி எங்க இருக்கு? ஆப்ஷன் டி டிக் பண்ணிக்கோங்க.
கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. போட் மாதிரியான ஒரு வடிவம் தலைகீழா இருக்க மாதிரி இருக்கு. செமி Circle பார்ட்ல ரெண்டு புள்ளி இருக்கு. முக்கோண பகுதியில ஒரு கோடு இருக்கு. இப்ப இது அடுத்த படமா மாறும்போது 90 டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல திரும்பி இருக்கு. அதே நேரத்துல செமி Circle ல புள்ளி குறைஞ்சிருக்கு, முக்கோண பகுதியில ஒரு கோடு கூடியிருக்கு. இந்த லாஜிக்கை அடுத்த படத்துக்கு கொண்டுட்டு போகணும். போட் மாதிரியான ஒரு வடிவம் செமி Circle ல ரெண்டு கோடு கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு புள்ளி முக்கோண பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கு. இது 90 டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல திருப்பப்பட்டா அப்ப ரெண்டு கோடு ஒரு கோடாகும். முக்கோணத்துல இருக்கிற ஒரு புள்ளி இரு புள்ளிகளாகும். எது ஆப்ஷன்ல இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் ஏல இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை. கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. முதல் படம் ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு டி ஷேப் இருக்கு. அந்த டி ஷேப்போட ரெண்டு முனைகள்லையும் ஆரோ மார்க் உள்நோக்கி வர்ற மாதிரி இருக்கு. அடுத்த படத்துல அந்த உள்ள இருக்கிற டயக்ராம் 90 டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி இருக்கு. அதே நேரம் அந்த உள்நோக்கிய ஆரோ மார்க்ஸ் ரெண்டும் வெளிநோக்கின மாதிரி அமைஞ்சிருச்சு. இந்த லாஜிக்கை ரெண்டாவது செட் ஆஃப் டயக்ராமுக்கு கொண்டுட்டு போங்க. முதல் படத்தை பாருங்க. ஒரு டி ஷேப் இருக்கு. அந்த பக்கம் போகணும்னா நம்ம 90 டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்துறோம். சுத்திட்டு வெளிநோக்கி இருக்கிற அம்புக்குறிகள் எல்லாத்தையும் உள்நோக்கியதா மாத்துறோம். அப்ப இது எங்க இருக்கு? ஆப்ஷன் டி மாதிரி இருக்கணுமா? டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை. கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. 5 பக்கங்கள் உடைய உருவம், 4 பக்கங்கள் உடைய உருவம், 3 பக்கங்கள் உடைய உருவம். ரெண்டாவது படத்துல 4 பக்கங்கள் உள்ள உருவம், 3 பக்கங்கள் உள்ள உருவம், 2 பக்கங்கள் உள்ள உருவம். 5 4 3 அப்படின்னு இருந்தது 4 3 2 அப்படின்னு ஆயிருக்கு. இதுதான் லாஜிக்கு. இப்ப அடுத்ததுல பாருங்க, 4 3 2ன்னு இருக்கு. அடுத்தது அப்ப எப்படி இருக்கணும்? 3 2 1ன்னு இருக்கணும். இதுதான் தேவையான படம். அந்த மாதிரி என்ன உருவம் இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் ஏல இருக்கு. அதை டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை. கொடுக்கப்பட்ட முதல் இரண்டு படங்களை பாருங்க. கிடைமட்டமா இருக்கிற ரெண்டு கோடுகளும் 180 டிகிரி திரும்பி இருக்கு. அதே மாதிரி வெர்டிக்கலா இருக்கிற ரெண்டு கோடுகளும் 180 டிகிரி திரும்பி இருக்கு. அப்ப இதே மாதிரி தான் அடுத்த செட்டும். ஹரிசாண்டல் லைன்ஸ் ரெண்டையும் நம்ம 180 டிகிரி திருப்புறோம். அதே மாதிரி வெர்டிக்கலா இருக்கிற ரெண்டு கோடுகளும் 180 டிகிரி திரும்பணும். ஸோ இப்போ இதுதான் தேவையான படம். அப்படி படம் இருக்கான்னு பாருங்க. இருக்கு. ஆப்ஷன் ஏ டிக் பண்ணிக்கலாமா?
முதல் இரண்டு படங்களை பாருங்க. ஒரு மையத்திலிருந்து 4 கிளைகள் புறப்படுது. இதுதான் முதல் படம். இந்த மொத்த படத்தையும் 180 டிகிரி கடிகார எதிர் திசையில சுழற்றுறேன். கிடைக்கிற கீழ்ப்பக்க கிளைகளை எக்ஸ்ட்ராவா ஒரு 45 டிகிரி சுழற்றுறேன். இதுதான் ரெண்டாவது படம். ஸோ இதே தான் அடுத்த செட் ஆஃப் டயக்ராம்ஸ்லையும். அப்ப மூணாவது படத்தையும் நம்ம 180 டிகிரி கடிகார எதிர் திசையில சுழற்றிட்டு கிடைக்கிற கீழ்ப்பக்க கிளைகளை எக்ஸ்ட்ராவா ஒரு 45 டிகிரி சுழற்ற போறேன். அவ்வளவுதானே? நமக்கு கிடைக்கிற விடை ஆப்ஷன் ஏ. டிக் பண்ணிக்கலாமா? முதல் இரண்டு படங்களை பாருங்க. இந்த படத்தை 180 டிகிரி சுழற்றுறோம். சின்ன உருவம் பெரியதாகவும் பெரிய உருவம் சின்னதாகவும் மாறுது. ஆரோ மார்க் வெளிப்புறம் நோக்கியதா இருந்ததுன்னா உள்புறம் நோக்கியதா மாறுது. இதுதான் லாஜிக். இதே லாஜிக்கை மூணாவது படத்துக்கு கொண்டுட்டு வாங்க. அந்த படத்தையும் 180 டிகிரி சுழற்றுங்க. அப்படி சுழற்றும் போது அரைவட்டம் பெருசாயிரும், செவ்வகம் சின்னதாயிரும். வெளிப்புறம் திறந்த அந்த அரைச்சதுரம் உட்புறம் திறந்ததா மாறிடும். ஸோ இது மாதிரி படம் எங்க இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் ஏல இருக்கு. டிக் பண்ணிக்கலாமா?